Tube Tamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வடமாகாணத்தின் புகழ்பெற்ற பாடசாலையாகிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நிற்கின்றோம். நமது உலக செய்திகள் தொடர்பாக இந்து கல்லூரியினுடைய புகழ் மிக்க மாணவர்கள் அதை வாசித்து கருத்துரைக்க வந்திருக்கின்றார்கள். பெருந்தொகையானவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது பெருமகிழ்ச்சி தருவதாக அமைந்திருக்கின்றது. இந்த பாடசாலையினுடைய சிறப்பு இன்று உலகளாவிய ரீதியில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நேரத்திலே இந்த மிக கடினமான பேராசிரியர்களே யோசிக்கின்ற ஒரு புத்தகத்தை வெகு அனாயசமாக இந்த இளைஞர்கள் பேச முன் வந்திருக்கின்றார்கள் என்பது இன்றைய சிறப்பு செய்தியாகும். முதலாவதாக அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதை பார்ப்போம். வணக்கம்.
கண்ணிருக்கும் அனைவருக்கும் காட்சிகள் தென்படுவதில்லை, அதுதான் நிதர்சனமான உண்மை. அனைவருக்கும் வணக்கம். நான் திருமயூரன் ஷாமந்த், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் தரம் பத்து மாணவன். என்னடா தரம் பத்து மாணவன் வந்து இந்த நூலை விமர்சிக்க வந்துள்ளானே என்று நினைக்கிறீர்கள். அதாவது ஒரு தரம் பத்து மாணவனாக எனக்கு இது இந்த நூலை விமர்சிக்கும் அளவிற்கு திறமைகளையும் அனுபவமும் இல்லாத போதிலும் அதை பற்றி கலந்துரையாடும் விருப்பினில் நான் இங்கு வந்துள்ளேன். அந்த வகையில் நான் முதலாவதாக பாராட்ட வேண்டியவர் இந்த புத்தகத்தின் ஆசிரியர் சேனா துரை ஐயா அவர்கள். எவ்வளவு அழகாக எடுத்து இயம்பியுள்ளார் பாருங்கள். அதாவது என் கண் முன்னே இருந்த ஒரு பெரும் மலை, அந்த மலையானது அரசியல் மலை. அதாவது உலகத்தில் நடக்கும் அரசியல் விளையாட்டுகளிலும் அதில் எப்படி சாதாரண மக்கள் ஒரு பலியாடாக பயன்படுத்தப்படுகின்றனர் என்ற நிதர்சனமான உண்மைகளை எனது மனம் ஏனோ தெரியவில்லை கண்டுபிடிக்க மறுத்துவிட்டது. எனது வயது கூட காரணமாக இருக்கலாம். அதாவது இந்த புத்தகம் எழுதும் போது வெறுமனே மக்களுக்காக மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு, எப்படி மாணவர்களுக்கு கூட விளங்கும் வகையில் அவர் எழுதிய அற்புதம் இன்றும் என்னை திகைக்க வைத்துள்ளது. சேனா துரை ஐயா அவர்களின் காணொளி பதிவுகளை நீங்கள் அனைவரும் கண்டிருப்பீர்கள், அதன் ரசிகர்களாக கூட இருப்பீர்கள். நான் உங்களுக்கு தரும் மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னவென்றால் அவர் எழுதிய அவரது புத்தகம்தான். அந்த புத்தகத்தை வாசித்தால் வெறுமனே அவரது காணொளிகளுக்கு மட்டுமல்லாமல் அவரது எழுத்தாக்கத்திற்கும் நீங்கள் அடிமையாகிவிட்டு விடுவீர்கள். அவ்வளவுத்திற்கு அவரது மொழி சிறப்பு என்னை ஈர்த்துள்ளது. அதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த நூலின் கொள்ளளவு, அதாவது எவ்வளவு அறிவை எனக்கு புகட்டியுள்ளது என்று பார்க்க போனால், எனக்கு உலக அரசியல் என்று பார்க்க போனால் வெறுமனே ஜனாதிபதிகளின் பெயர்கள் மட்டுமே தெரிந்திருக்கும். ஆக அகமிஞ்சி போனால் போர்கள் எந்த நாடுகளுக்கு இடையில் நடைபெறுகின்றன என்று தெரிந்திருக்கும். அண்மையில் கூட ட்ரம்ப் அரசாட்சிக்கு வந்தவுடனே இந்த யூஎஸ்ஐடுகளை எல்லாம் நீக்கி கொண்டார். ஆனால் அதை ஏன் என்ற ஒரு எண்ணப்பாடு என் மனதில் தோன்றவில்லை. அந்த எண்ணங்களை தோன்ற வைத்து அவற்றிற்கு விடையையும் அளித்த எங்கள் சீனா துரை ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி.
அந்த வகையில் இந்த புத்தகம் வந்து இந்த உலகத்தில் நடைபெறும் அரசியல் மாயாஜாலங்களை நமக்கு மிகவும் எளிமையான மொழி நடையில் எடுத்து எம்புகின்றது. அனைவரும் கூறியது போலதான் ஒரு பத்தாம் ஆண்டு மாணவருக்கு கூட விளங்கும் வகையில், ஏன் என்னை விட இளையவர்களுக்கு கூட இந்த உலக அரசியல் எனும் பெரும் கடலை வெறுமனே சிறுதுளி நீராக விளங்கப்படுத்தும் திறமையை இவர் கொண்டுள்ளார். அதாவது அனைவரும் கூறியது போலதான் இந்த லயன் கிங் என்றும் ஒரு படத்தின் வெறுமனே கதாபாத்திரங்களை வைத்து எவ்வாறு இவ்வளவு பெரிய ஒரு விடயத்தை இவர் எங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றார் என்பதை நினைக்கையில் எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. வெறுமனே இந்த ஸ்கார் எனும் கதாபாத்திரம், சிம்பா எனும் கதாபாத்திரங்கள் ஊடாக ஒரு அரசியல் கோட்பாடுகளை, மாயாஜாலங்களை எனக்கு விளங்கப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் ஒரு எழுத்தாளராக சேனா துரையையா அவர்கள் வெற்றியிட்டுள்ளார் என்பதே நிதர்சனமான உண்மை. அடுத்தது இவரது மொழிநடை சிறப்பை பார்க்க போகையில், எனது இதழ் இரண்டு புத்தகத்தை நான் வேட்டை ஒன்றில் ஆரம்பித்தேன். ஆரம்பித்த என்னை இருந்த இடம் தெரியாமல் வேட்டை பத்து வரைக்கும் வாசித்து முடிக்க வைத்த அந்த ஒரு எழுத்து, அந்த ஒரு சொல்லருவி போன்ற ஒரு பிரகடனங்கள் அனைவரும் அனைத்தும் தான் என்னை இருந்து ஒரு வாசகனாக என்னை மகிழ்வித்து அறிவூட்டி வைத்துள்ளது. அந்த வகையில் ஒரு மிகவும் ஒரு நகை மிகவும் அல்லாத ஒரு சிறிய அளவு நகைச்சுவை பாணியையும் அதற்குள் கலந்து, மற்றும் அவருக்கு இந்த அவரது வாழ்க்கை பருவத்தில் கிடைத்த அனைத்து அனுபவங்களையும் அதில் அதனுள் கொட்டி என்னை இருந்த இடத்திலே இருந்து வாசிக்க வைத்துள்ளார். ஏனென்று பார்த்தீர்கள் என்று கூறப்போனால், இப்போது எனது வயது மாணவர்கள் வந்து ஒரு அனைவருக்கும் தெரிந்திருக்கும் இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைதளங்களில் இந்த ஷார்ட்ஸ், ரீல்ஸ் என்ற ஒரு நிமிட கண்டென்ட் அது அவற்றை கூட இருந்து நம்மால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவுத்திற்கு நமது மூளை மிகவும் சுருங்கிவிட்டது. அப்படிப்பட்ட எங்களை அறுபது பக்க புத்தகத்தை இருந்து வாசிக்க வைத்துள்ளார். அதற்கு பெரிய பாராட்டுக்கள். அதனுடன் மட்டும் நின்று விடாது, எனக்கு சேனா துரையாவின் அறிவு மற்றும் அவர் இந்த புத்தகத்தை எழுதிய விதத்தில் மிகவும் பிடித்தமை என்னவென்றால், இந்த பயங்கரமான அரசியல் மாயாஜாலங்களையும் இந்த போர் நடவடிக்கைகளையும் எங்களுக்கு விளங்கப்படுத்தும் யாராக இருந்தாலும் ஒரு மிகவும் சுலபமான முறையில் அங்காள் பக்கமும் போகாமல் இங்காலையும் போகாமல் ஒரு நடுநிலைமையிலிருந்து தமக்கேற்றாற்போல் சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதுதான் அவர்களுக்கு இலகு. ஆனால் துரையையா அப்படி செய்யவில்லை. தான் என்ன நினைக்கிறாரோ அதை மிகவும் பளிச்சென்று எமக்கு விளங்கும் வகையில் அவரது அவர் என்ன நினைக்கிறாரோ அதை எமக்கு காட்டியுள்ளார். அந்த வகையில் சில நேரங்களில் எனக்கு கூட அவரை எதிர்த்து சில எனது எண்ணங்கள் கூட தோன்றியிருக்குது. அந்த வகையில் எனது விவாத திறமைகள் கூட வளர்ந்திருக்கின்றது. என்னும் போகையில் இவர் வந்து மக்களிடம் மட்டுமில்லாமல் மாணவர்களிடம் இதை கொண்டு வந்து சேர்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. இவருக்கு மாணவர்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்றும் யுத்தி தெரிந்திருக்கின்றது. அதனை வைத்து இவ்வளவு பெரிய உலக அரசியல் மாயாஜாலங்களை எனக்கு புகட்டியுள்ளார். அதிலும் இந்த அவர் தொடக்கும் விதமாக இருக்கட்டும் அல்லது அதனை முடி ஒரு அத்தியாயத்தை முடிக்கும் விதமாக இருக்கட்டும், அனைத்திலும் அவர் அவரது உத்திகளை கையாண்டுள்ளார் என்பதே உண்மை. நான் இந்த புத்தகத்தை இதழ் இரண்டினை வாசிக்கும் போது சரி, அந்த பின்பக்கத்தில் இருக்கும் ஒரு அத்தியாயத்தின் முடிவில் இருக்கும் அந்த ஒரு இதை மட்டும் வாசித்து விட்டு போய்விடுவோம் என்று அதை வாசித்தால் அங்கேயே எனக்கு இந்த முழு புத்தகத்தையும் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகின்றது. அவ்வாறு ஒவ்வொரு வசனங்களையும் இவர் தன் மொழிநடையினால் செதுக்கியுள்ளார். அந்த வகையில் ஒரு நூலாசிரியராக இவர் என் மனதிலும் சரி, இதை வாசித்த உங்கள் மனதிலும் சரி வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த நூலின் அடிப்படை அடிப்படை முக்கியமான அடிப்படையானது எம்மை சிந்திக்க வைப்பதாகும். அதாவது வல்லரசுகள் வல்லரசுகள் என்று நான் பார்த்து கொண்டிருந்த ஒரு உலகத்தினை இந்த வல்லரசுகள் எல்லாம் நல்லரசுகளா என்று சிந்திக்க வைத்த அளவிற்கு இவரது புத்தகம் என்னை குழப்பிவிட்டது. அந்த வகையில் இந்த சிந்தனை திறன்களையும் எமது ஒரு ஒரு நான் உங்கள் பார்வைகளை வேறு விதமான கோணங்களில் இந்த உலக அரசியலை பார்க்க வைப்பதற்கும் அவர் மிகவும் உதவியுள்ளார். அந்த வகையில் வெறுமனே இதழ் இரண்டுடன் நிப்பாட்டாது என்னும் இவர் அதை எடுத்து இயம்பி இனிவரும் காலங்களிலும் அரசியல் உலக அரசியல்களை மிகவும் இலகுவாக எனக்கும் என்னை சார்ந்த எம் அனைவருக்கும் மிகவும் இலகுவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்பது எனது தனித்துவமான கோரிக்கை. அந்த வகையில் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஹமாஸ் பக்கம் சற்று சார்பாக இருப்பது போல தெரிகிறது. ஆனால் வாசித்து வருகின்ற பொழுது அவர் அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு பறவை பார்வையாய் வெளியில் நின்று அந்த விடயங்களை பார்த்திருக்கிறார் என்பது புலப்படுகின்றது.